வணக்கம். ப்ளஸ் டூ முடித்த பெரும்பான்மையான மாணவர்கள் அவங்க சேரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்ச மாணவர்கள் படிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பிஏ, bsc, b com இந்த மாதிரி கோர்ஸ் சேருவாங்க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில். பிபிஏ, பிசிஏ அந்த மாதிரி கோர்ஸும் இருக்குது. B A Tamil, English, B Sc physics, chemistry, maths, computer science, biology, botany, zoology, Tamil medium, ஆங்கில மீடியம் ரெண்டுமே இருக்கும். பிபிஏ, b com மாணவர்களுக்கு அந்த b com, சிஏ அந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்குது. இப்போ விண்ணப்பிக்கிறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் விண்ணப்பிச்சிடுங்க. அதுக்கான விண்ணப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளை அவங்களே கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ இங்கே இருக்குது, நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விண்ணப்பிங்க. விண்ணப்பிக்கிறதுல எந்த பிழையும் இல்லாமல் சரியாக விண்ணப்பிங்க. ஏதாவது ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உங்களுக்கு விருப்பமான பாடத்தில் நீங்கள் சேருங்க. எத்தனை காலேஜ் வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். எத்தனை காலேஜ்லேயும் எந்த கோர்ஸ் வேணாலையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த காலேஜில் எத்தனை கோர்ஸ் வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்தந்த காலேஜில் அந்த தரவரிசை பட்டியல் வெளியிடுவாங்க. நீங்கள் அந்தந்த காலேஜினுடைய வெப்சைட்டையும் உங்களுடைய செல்ஃபோனுக்கு குறுஞ்செய்தியும் வரும், மெயிலுக்கும் குறுஞ்செய்தி வரும். அதனால் நீங்கள் எந்த கோர்ஸு எந்த காலேஜில் சேரணும் அப்படின்றதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். விண்ணப்பத்தில் ஒரே ஒரு விண்ணப்பம் தான், சரிங்களா? T N G A S A dot I N அந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் பாருங்கள். ஏதாவது ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நீங்கள் சேர்ந்து நல்லா படிக்கிறதுக்கு வாழ்த்துகள்.
அனைவருக்கும் வணக்கம். T N GASA U G admission two thousand twenty five start ஆயிடுச்சு. ஸோ நம்ம அந்த டிஎன்காசா டாட்ங்கிற வெப்சைட்குள்ளே போய் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அந்த வெப்சைட்குள்ளே போனதுக்கப்புறம் இப்படி தான் உங்களுக்கு ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும்.
லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குயிக் லிங்க்ஸ்னு இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டெமோ வீடியோ. இது வந்து உங்களுக்கு எப்படின்னா இது எப்படி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெமோ வீடியோ கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது பார்க்குறதுக்கு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இதில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது எப்படி பண்ணணுங்கிற வழிமுறைகள் வந்து உங்களுக்கு எல்லாமே தமிழ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி அதே இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை ரெண்டுத்தையும் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தென் ஒரு புக்லெட் இருக்கும். அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படிங்கிறது ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ், அதாவது நீங்கள் எந்த காலேஜ் போகணும், எத்தனை காலேஜ் இருக்குன்னு தெரியலனா இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை காலேஜ் இருக்குன்னு எல்லாம் வரும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தொட்டு பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ் வரும். நெக்ஸ்ட்டு ரிக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ், அதாவது இது நீங்கள் admission போகிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. Next data sheet, preparation data sheet ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து admission ஷெட்யூல், அதாவது இந்த சேர்க்கை அட்டவணை எப்படிங்கிறது அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதை பார்த்துக்கலாம். அப்புறம் உங்களோட ஸ்கூல் பிளாக் இன்ஃபர்மேஷன், அதாவது உங்களோட ஸ்கூல் வந்து எது கூட சேர்ந்தது, என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன பிளாக் வரும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் அது அதில் இருக்கும். அது கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே ப்ளூ கலர் பாக்ஸில் click here for new U G registration அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸில் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட நேம் கேட்கும். அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அந்த நேமை நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துக்குங்க.
இன்சில் எல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கணும். தென் உங்களோட mobile number, ten digit mobile number கொடுத்துக்குங்க. Mobile number கொடுத்தக்கப்புறம் உங்களோட இமெயில் அட்ரஸ். சப்போஸ் உங்களுக்கு இமெயில் அட்ரஸ் இல்லைன்னா நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணி அந்த இமெயிலை கொடுத்துக்குங்க. தென் இமெயில் அட்ரஸ் கொடுத்தக்கப்புறம் திருப்பியும் கன்ஃபார்ம் இமெயிலுக்கு இன்னொரு டைம் அதே இமெயிலை கரெக்டாக எரர் இல்லாமல் கரெக்டாக கொடுத்துருங்க. கொடுத்து முடித்தக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் எந்த year and month and date அதை வந்து நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணி கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி முடித்தக்கப்புறம் உங்களுக்கு அதில் ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். தென் நீங்கள் வந்து ப்ளஸ் ஒனில் பாஸ் ஆகிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கேட்கும். எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க. தென் குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன், அதாவது தகுதி தேர்வு, அதில் வந்து ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். டிஎன்ஹெச்எஸ்சி, சிபிஎஸ்சி அந்த மாதிரி கேட்கும். நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதை கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சிபிஎஸ்சியில் படிச்சிருந்தீங்கன்னா சிபிஎஸ்சி அப்படி கொடுத்துக்கலாம். தென் பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கரெக்டான உங்களுக்கு ஞாபகம் உள்ள ஒரு கரெக்டான ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு கொடுத்து வச்சுக்கோங்க. தென் ஒரு தடவை பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுக்கு அதே பாஸ்வேர்டை கரெக்டாக பிழை பிழை இல்லாமல் போட்டுக்கோங்க. தென் போட்டக்கப்புறம் அந்த சேவுங்கிற ப்ளூ கலர் அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட எல்லா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சேவ் ஆயிரும். Then are you sure you want to save அப்படின்னு ஒரு கேட்கும். அதுக்கு வந்து நீங்கள் எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அதாவது நீங்கள் எந்த இமெயில் கொடுத்தீங்களோ அந்த இமெயிலேருந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை ஓடிபியை கரெக்டாக போட்டுக்கோங்க, ஒன் டைம் பாஸ்வேர்டு. அப்புறம் சப்மிட் கொடுத்துக்குங்க. சப்மிட் கொடுத்தக்கப்புறம் உங்களுக்கு லாகின் கேட்கும். இப்போ நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க. அடுத்து வந்து நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்க. லாகின் பண்ணுறதுக்கு உங்களோட நீங்கள் என்ன இமெயில் முன்னாடி கொடுத்தீங்களோ அதே இமெயில், அப்புறம் முன்னாடி ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த பாஸ்வேர்டை போட்டுக்குங்க. போட்டு முடிச்சக்கப்புறம் அந்த லாகின்கிற பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு இப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இதில் எயிட் கேட்டகரிஸாக இருக்கும். அதில் நம்ம ஒவ்வொரு கேட்டகரியாக ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் நேம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஏன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் முன்னாடியே பண்ணிட்டீங்க. தென் உங்களோட ஃபாதர் நேம், மதர் நேம் கரெக்டாக கொடுத்துக்குங்க. அப்புறம் உங்களோட பேரண்ட்டு, அதாவது உங்கள் கார்டியன், அவங்களோட நம்பர் ஏதாவது நீங்கள் ஒன்று கொடுத்துக்கலாம் அடிஷ்னலாக. அப்புறம் உங்களோட அட்ரஸ், அதாவது நீங்கள் இப்போ இருக்கிற அட்ரஸ், கரெக்டான அட்ரஸ் அதை கொடுத்துக்குங்க. அப்புறம் நீங்கள் அதுவும் உங்கள் நிரந்தர முகவரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேம் அட்ரஸ், கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்க அப்படி கீழே சேவ் ஆயிரும். அப்புறம் இன்னொரு அடிஷ்னலாக ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறதுனா கொடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் உங்களோட ஸ்டேட் நேம், அதாவது உங்களோட மாநில மாநிலம் பெயர், தமிழ்நாடுனா தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்தது டிஸ்ட்ரிக் நேம், டிஸ்ட்ரிக் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்குங்கிறது கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் தாலுக், நீங்கள் எந்த தாலுக்கு உங்கள் கூட எது கூட சேர்ந்துருக்கோ அந்த தாலுக் நேமை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சக்கப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ் பின்கோடு, அதாவது உங்களோட பின்கோடு அஞ்சலை குறியீட்டு எண். அதுக்கப்புறம் பின்கோடு கொடுத்தக்கப்புறம் உங்களோட சொந்த மாவட்டம் நேட்டிவ் டிஸ்ட்ரிக் அதை கரெக்டாக கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட சொந்த மாவட்டத்தின் குடிமை நிலை, அதாவது நீங்கள் கார்ப்பரேஷனாக வில்லேஜாக என்னென்னு அது கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் அது ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஜெண்டர் பாலினம், உங்களோட பாலினத்தை கொடுத்துக்கோங்க. அது கொடுத்து முடிச்சக்கப்புறம் உங்களோட மதர் டங், அதாவது உங்களோட தாய்மொழி, உங்களோட தாய்மொழி என்னென்னு அதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அது என்ன உங்கள் தாய்மொழியோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இது கொடுத்து முடிச்சக்கப்புறம் உங்களோட நேஷ்னாலிட்டி, அதாவது குடியுரிமை, அதை கரெக்டாக கொடுத்துக்குங்க. இந்தியன்னா இந்தியன் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ரிலீஜியன், அதாவது உங்களோட மதம், உங்கள் மதம் என்னென்னு அதில் வந்து நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் என்ன ரிலீஜியன், ஹிந்துனா ஹிந்து, கிறிஸ்டின்னா கிறிஸ்டின், இல்லை முஸ்லீம்னா முஸ்லீம் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் உங்களுடைய கம்யூனிட்டி, அதாவது நீங்கள் எந்த வகுப்பை சார்ந்தவங்க அப்படின்னு நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். அதாவது பிசினா பிசி, எஸ்சினா எஸ்சி, எஸ்டினா எஸ்டி, அதாவது நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் வருவீங்களோ அதை கிளிக் பண்ணி கரெக்டாக கொடுத்துக்கோங்க. Next name of the caste, அதாவது உங்களுடைய உட்பிரிவின் பெயர் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மோர் தென் ஒன்ஸ் ஆப்ஷன்ஸ் வரும். அதில் உங்களுடைய உட்பிரிவின் பெயர் நீங்கள் வந்து என்னவோ அதை கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஆதார் நம்பர் கிளிக் பண்ணி உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட் எட்ஜில் ப்ளூ பாக்ஸில் சேவ் அண்ட் கண்டினியூ இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சேவ் ஆயிரும் அந்த பேஜு. இப்போ நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு உங்களுக்கு. இப்போது நம்மளுக்கு இந்த பேஜில் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அதாவது நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போகணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதுக்கு எஸ்ன்னு கொடுத்துக்கலாம். நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் ஏதாவது வின் பண்ணி ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தால் எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதாவது நீங்கள் முன்னாடி லெவல்த் டுவெல்த்தில் ஏதாவது என்சிசி என்எஸ்எஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் அப்படி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் நீங்கள் அதில் எந்த வகைங்கிறத கிளிக் பண்ணி அதில் மோர் தென் ஒன்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை வந்து உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மாற்றுத்திறனாளியின் தனித்துவ அடையாள எண், அது வந்து உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தீங்கன்னா அதை கரெக்டாக வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு மாற்றுத்திறனாளிகளின் மாநில அடையாள எண், அதுவும் நீங்கள் மாற்றுத்திறனாளி இருந்தால் உங்களுக்கு தெரியும், அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களோட இயலாமையின் அளவு அப்படின்னு ஒரு பெர்சன்டேஜ் கேட்குறாங்க. அதுவும் நீங்கள் டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டர், அதாவது நீங்கள் என்சிசியில் ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. தென் அதாவது இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஏதாவது ஐலாண்டில் இருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாதுகாப்பு படைகளின் தகுதியான பணியாளர்களின் குழந்தைகள் அல்லது மனைவி எத்தகைய வகை அப்படின்னு ஒன்று கேட்குறாங்க. அது என்ன நீங்கள் கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. தென் ப்ரீவியஸ் பேஜ் சேவ் பண்ண மாதிரி இந்த பேஜையும் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளுக்கு தேர்டு பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டாக வந்து ஃபாதர்ஸ் ஆக்குபேஷன், அதாவது நம்ம தந்தையின் தொழில், அதாவது டெய்லி வேஜஸா இல்லை செல்ஃப் எம்ப்ளாயா அப்படின்னு என்ன கொடுக்கணுமோ நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி மதர் ஆக்குபேஷன், தினக்கூலியா இல்லை செல்ஃப் எம்ப்ளாயா அந்த மாதிரி எதாவது கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆனுவல் இன்கம், அதாவது ஆண்டு வருமானம். நெக்ஸ்ட் இன்கம் சர்டிஃபிகேட் நம்பர், ஆண்டு வருமான சான்றிதழ் எண், அது இன்கம் சர்டிஃபிகேட்டில் இருக்கும், அதை பார்த்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் முதல் பட்டதாரியா, அதாவது ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருந்தால் எஸ் கொடுத்துக்குங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் கீழே ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் நம்பர், அந்த சர்டிஃபிகேட்டில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் போஸ்ட் மேட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கிட்டுங்க. தென் எட்ஜில் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயாச்சு. இதில் உங்களுக்கு plus two category of school, நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டா அப்படின்னு இதில் ஆப்ஷன்ஸ் வரும். அதில் நீங்கள் என்ன இதோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. Next civic status of school location, அதாவது கார்ப்பரேஷனா இல்லை முனிசிபாலிட்டியா இல்லை டவுன் பஞ்சாயத்தா இல்லை வில்லேஜ் பஞ்சாயத்தா, அதாவது உங்கள் ஸ்கூல் எது கூட சேர்ந்ததோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துக்கணும். தென் நீங்கள் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லைன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையோ படிச்சிருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா டேபிள்ஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து year of passing, state, district, block, name of the school, medium of institution அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இதில் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் எப்போ எந்தெந்த இயரில் பாஸ் ஆனீங்க, எந்த ஸ்டேட்டில் படிச்சீங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்க, எந்த பிளாக்கு அது கூட சேரும், இப்போ உங்கள் ஸ்கூலோட நேமு, இப்போ நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்னு இதில் வந்து நிறையா கேட்கும். அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு வரணும். அதாவது
சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்க இதை நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக தெளிவாக கொடுக்கணும். எல்லா பாக்ஸ்லையும் கரெக்டாக ஒவ்வொரு டைம் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி கரெக்டாக கொடுத்துட்டு வரணும். State, district, block, school name, medium of instruction, அப்புறம் ஸ்கூல் டைப்பு, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துக்கணும். இந்த பேஜை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் ப்ரீவியஸ் பேஜ் சேவ் பண்ண மாதிரி நீங்கள் கீழே எட்ஜில் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்து சேவ் பண்ணிக்கணும். இப்போது நம்மளுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயாச்சு. இப்போது நமக்கு இந்த பேஜில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன், அதாவது தகுதி தேர்வு. இப்போ நாலு டைப் இருக்கும். டிஎன்ஹெச்எஸ்சி, சிபிஎஸ்சி அந்த மாதிரி நாலு டைப் இருக்கும். அதில் நீங்கள் எந்த டைப்போ நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் உங்களோட பெர்மனன்ட் ரெஜிஸ்டர் நம்பர், அதாவது நிரந்தர பதிவெண், இது வந்து உங்களோட டுவெல்த் மார்க் ஷீட்டில் இருக்கும், அதை பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ரோல் நம்பர், உங்களோட வரிசை எண், இதுவும் உங்களோட மார்க் ஷீட்டில் இருக்கும், அதை பார்த்து கரெக்டாக கொடுத்துங்க. அப்புறம் நீங்கள் தேர்ச்சி பெற்ற ஆண்டு, அதாவது குவாலிஃபைடு இயர், அதாவது நீங்கள் எப்போ தேர்ச்சி பெற்றீங்க அப்படிங்கிறத அந்த ஆண்டை கரெக்டாக கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஹையர் செகண்டரி குரூப், அதாவது பாடப்பிரிவு. நீங்கள் அகாடமிக்னா அகாடமிக் கொடுக்கணும், வொக்கேஷ்னல்னால் வொக்கேஷ்னல் கொடுக்கணும். தென் குரூப் கோடு, அதாவது நீங்கள் படித்த நாலு மெயின் சப்ஜெக்ட் எது எதுன்னு நீங்கள் கரெக்டாக கொடுங்க. இப்போ எக்ஸாம்பிள் மேக்ஸ் கம்ப்யூட்டர் குரூப் எடுத்த டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கொடுப்பாங்கன்னா அவங்களுக்கு main subject physics, chemistry, mathematics, come computer science, இது நாலு அவங்களுக்கு வரும். அதை நீங்கள் எதுன்னு கரெக்டாக கிளிக் பண்ணிக்கணும். தென் நீங்கள் என்ன மீடியம் படிச்சீங்க, அதாவது நீங்கள் பயின்ற மொழி இங்கிலீஷ் மீடியமா இல்லை தமிழ் மீடியமா, அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட் உங்களோட எமிஸ் நம்பர், எமிஸ் நம்பர் எல்லாத்துக்குமே தெரியும், அதை நீங்கள் கரெக்டாக எரர் இல்லாமல் கொடுத்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு எமிஸ் நம்பர் இல்லைன்னா அது ஏன் இல்லை அப்படிங்கிற கரெக்டான ரீசனை நீங்கள் கொடுக்கணும். தென் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர், அது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பார்த்தா இருக்கும், அந்த நம்பரை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட டுவெல்த்து மார்க்ஸ் வந்து இதில் நீங்கள் கொடுக்கணும். கீழே ஃபஸ்ட்டு உங்களோட சப்ஜெக்டை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். உங்களோட ஆறு சப்ஜெக்ட்டு, அதை நீங்கள் சப்ஜெக்டை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட ரெஜிஸ்டர் நம்பர், அப் அப்புறம் ரோல் நம்பர், உங்களோட நிரந்தர பதிவு எண் மற்றும் வரிசை எண், அப்புறம் அது எந்த மந்த்தில் எழுதுனீங்க எக்ஸாமு, எந்த இயரில் எழுதுனீங்க அப்படிங்கிறத கரெக்டாக கொடுக்கணும். அப்புறம் மேக்ஸிமம் மார்க் எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட், மேக்ஸிமம் மார்க்கு நீங்கள் வாங்கின மார்க் எவ்வளோன்னு பக்கத்து டேபிளில் கரெக்டாக கொடுத்துக்கணும். இப்போது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ரோவில் மேக்ஸிமம் மார்க், அதுக்கப்புறம் மொத்த மதிப்பெண், அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் எடுத்த மார்க்ஸ், அதாவது பெற்ற மதிப்பெண்கள், அதை நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துடணும். அப்புறம் நீங்கள் ஏதாவது அட்டம்ப்ட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் இதிலேயே கொடுத்துடணும் கரெக்டாக. இது இதை வந்து நீங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக கரெக்டாக ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணக்கப்புறம் கீழே எட்ஜில் வந்து நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்குங்க. இப்போது நெக்ஸ்ட் பேஜ் நம்மளுக்கு ஓப்பன் ஆயாச்சு.
இந்த பேஜ் வந்து நம்ம காலேஜ் செலெக்ஷன் பண்ணக்கூடிய பேஜ். இந்த பேஜில் நீங்கள் எவ்வளோ காலேஜ் வேணாலும் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் காலேஜஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே டிஸ்ட்ரிக் இருக்கும். அதாவது உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன காலேஜ் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிஸ்ட்ரிக்கை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களோட கோர்ஸ் நேம், அதாவது நீங்கள் எந்த கோர்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உங்களோட காலேஜ் நேம், எந்த காலேஜில் உங்களுக்கு இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டது அந்த காலேஜ் நேமை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காலேஜ் கோடு, அப்புறம் அந்த கேட்டகரி. இதில் உமன்ஸ் மட்டும்தான் உமன்ஸ் கொடுக்க முடியும். மற்றவங்க பாய்ஸ் எல்லாருமே கோயட் தான் கொடுக்க முடியும். இதில் உமன்ஸ் மட்டும் ரெண்டு சாய்ஸ் இருக்கும். கோயட் கோயட் கொடுக்கலாம், இல்லைன்னா உமன்ஸ் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா ரெக்கார்ட் my choice, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே ப்ளூ கலர் பாக்ஸில் ஆட் மோர் சாய்ஸஸ், அது கிளிக் பண்ணிங்கன்னா திருப்பவும் நீங்கள் நிறைய காலேஜுக்கு இப்படி திருப்பி திருப்பி நீங்கள் போட்டே இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காலேஜஸ் வேணுமோ அவ்வளோ காலேஜஸ் போட்டுக்கலாம். இதனால் ஒரு ப்ராப்ளம் ஆகாது. இது பண்ணி முடித்தக்கப்புறம்
நீங்கள் கீழே எட்ஜில் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கணும். இதில் வந்து கன்ஃபார்ம் the choice selection அப்படின்னு ஒன்று கேட்கும். அதுக்கு நீங்கள் வந்து கன்ஃபார்முங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துடணும். Then next page open ஆகும். இதில் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லா டேட்டாவும் இதில் ஷோ ஆஃப் ஆகும். இதில் வந்து நீங்கள் இன்னொரு டைமும் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கணும், நம்ம எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இன்னொரு டைம் எல்லாத்தையும் இதில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே எட்ஜில் கண்டினியூ டு பேங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பேஜில் நம்ம admission போடுறதற்கான ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதில் எஸ்சி எஸ்டி வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள் நீங்கள் டூ ருபீஸ் பே பண்ணால் போதும். நெக்ஸ்ட் பிசி எம்பிசி ஓசி இந்த வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள் நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
தென் நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு இங்கே கீழே எட்ஜில் பேங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கேனரோ இல்லை யூபிஐ ஐடியோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மூலியமாக அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம்
தென் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட் பேஜ் இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு வேணும்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு இங்கே டவுன்லோட் நவுன்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். இதை கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது இப்போ நீங்கள் பண்ண எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்தது எல்லாமே டவுன்லோட் ஆயிரும். தென் கீழே அங்கே ப்ளூ கலர் பாக்ஸில் click here to upload certificate காமிக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. இது எதுக்குன்னா இது உங்களோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதாவது எதுக்குன்னா இப்போ நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக அப்படின்னு அவங்க வெரிஃபை பண்ணுறதுக்கு. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டென்த்து மார்க் ஷீட் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். Second eleventh mark sheet upload பண்ணணும். அப்புறம் டுவெல்த்து மார்க் ஷீட், அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ அதை நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க, பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி. இது எதுக்குன்னா அவங்க வெரிஃபை பண்ணுறதுக்கு, அதான் நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக அப்படின்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு.
நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே கண்டிப்பாக அப்லோட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நீங்கள் முன்னாடி கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டான அவங்க வெரிஃபை பண்ண முடியும். இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், கொடுக்காம இருக்கக்கூடாது. தென் உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணணுன்னா நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், அந்த டவுன்லோட் நவுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you for all வாட்சிங்.